Hi everybody, Jailer shooting ஸ்பாட்டில் அதிரடியாக நுழைந்த SJ சூர்யா மற்றும் ஜெயிலர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தலைவரை சந்தித்து விட்டு கடவுளை கண்டேன் என்று ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் ட்வீட் போட்டு ஆரவாரம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. நம்ம AR Rahman அவர்கள் அதிரடியாக இப்போ தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவருக்கு நெஞ்சுவலி என கூறப்படுகிறது. சீக்கிரம் இவர் குணமடைந்து வீடு திரும்பணும் அப்படின்னு ஆண்டவங்கிட்ட எல்லாருக்கும் வேண்டிப்போம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Jailer2 முதல் கட்ட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதிரடியா சென்னையில இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்ல, இப்போ அதிரடியா அனைத்து பிரபலங்களும் இணைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இப்போ SJ சூர்யா அவர்கள் அதிரடியா பாத்தீங்கன்னா Jailer2 shooting ஸ்பாட்ல என்டர் ஆயிருக்காரு. இவரு தலைவருக்கு வில்லன் அப்படின்னு சொல்லப்பட்டது. என்னடா இது தலைவருக்கு வில்லன், ஆல்ரெடி நீங்க கேரளா நடிகரை சொன்னீங்களே, மலையாள நடிகர் செம்மன் வினோத் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப என்ன இவரு, அதாவது தலைவர் Jailer2 இல்லையா, தலைவர் 2 வேடங்களை நடிக்கிறாரு. அதே போல வில்லன்களும் 2 வேடங்களா இருக்கலாம் மேபி, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏதோ அந்த தகவல் வந்துச்சு, இது கன்ஃபார்ம் தகவல் தான். SJ சூர்யா ஆல்ரெடி இணைஞ்சிருக்காரு அப்படின்ற தகவலும் நம்ம போட்டிருந்தோம். இப்போ அதிரடியா செட்டுக்குள்ள என்ட்ராயிருக்காரு அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. தலைவரின் சொந்தங்கள் கொடுத்த தகவல் கண்டிப்பா இது உறுதியா தான் இருக்கும். 99% கண்டிப்பா உறுதி. 1% தான் இது தயாரிப்பு நிறுவனம் கொடுக்க வேண்டியது, அவ்வளவுதான். மற்ற வேலையெல்லாம் நம்ம தலைவரின் சொந்தங்களே பார்த்துடுறாங்க. யார் யார் இணையறாங்க, என்னென்ன அப்டேட் அப்படின்றத கரெக்டா தெள்ள தெளிவா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஏன் Jailer2 அப்டேட்டே நம்ம தலைவரின் சொந்தங்கள் கொடுத்த பிறகுதான் சன் பிக்சரே அறிவிச்சாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க தலைவருக்கு ஏத்தா போல எல்லாமே கொடுத்துட்றாங்க. சன் பிக்சர் அதை தட்டு கழிக்க முடியல, வேற வழி இல்லை, அவங்க அறிவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா தலைவரின் சொந்தங்கள் தலைவருக்கு என்ன வேணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத அவங்களே முடிவு பண்ணிடுறாங்க. வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ சாதாரண ஒரு போஸ்டர் வெளியிட்டாங்கன்னா பாத்தீங்கன்னா நம்ம சன் பிக்சர் கூட அவ்வளோ அருமையான போஸ்டர் வெளியிடுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனா ஃபேன் மேட் அவ்வளோ பக்காவா இருக்கு. அதை அவங்க ஒரிஜினலாவே வெளியிடலாம் அப்படின்னு என்னுடைய ரிக்வஸ்டா இருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் எப்போதுமே அவருடன் இருப்பார்கள். சாதாரண அரசியலுக்கு வரல, இதோட ரஜினிகாந்த் அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னவங்க மூஞ்சில காரி துப்புரா போல இன்னைக்கு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் எவனாவது தலைவருக்கு ஹைப் இல்லை, தலைவருக்கு ரசிகர் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு இப்போ சமூக வலைதளங்களையும் சரி, நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தலைவர் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. தலைவரின் சொந்தங்கள் தலைவருக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்குள்ள ரொம்பவும் பெருமிதமா இருக்கு. தலைவர் பத்தி பேசினா உடனே பதில் கொடுக்க ஓடி வந்து தலைவரின் சொந்தங்கள் குரல் கொடுக்குறாங்க. எல்லாரும் நினைச்சிட்டாங்க அரசியலுக்கு வரல தலைவர் அவ்வளவுதான் அப்படின்னு. தலைவர் அரசியலுக்கு வராது உண்மையான ரசிகர்களுக்கு ரொம்பவும் சந்தோஷம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அரசியலுக்கு வந்திருந்தா அது சாக்கடைன்னு தலைவரே சொல்லியிருக்காரு. இப்போ எல்லா நடிகர்களும் அரசியலுக்கு வந்து மானங்கெட்டு வெக்கங்கெட்டு எங்க போறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா வராது ஒரு நல்லதுதான் நானும் நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கேவலம் இந்த அரசியலுக்காக நினைவு தெரிஞ்ச நாளிலிருந்து உயிராய் உணர்வாய் நேசித்த உன்னை விட்டு கொடுக்க முடியாத என் உயிர் தலைவா, கர்வத்தோடு சொல்கிறேன், வன்மம் தவிர்த்து அன்பை விதைத்து நேர்மை பழகிய நீயே என் தலைவன் என்று. I love you தலைவா. Jailer2 shooting ஸ்பாட்ல தலைவரை சந்திச்சு தலைவரின் சொந்தங்கள் அதிரடியா ட்வீட் போட்டு சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அதுல என்ன சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, மிராக்கல்ஸ் டு ஹேப்பன், கடவுளை கண்டேன் அப்படின்னு தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல சொல்லியிருக்காங்க, கடவுள் மட்டும் இல்ல, legend one and only super ஸ்டாரை பார்த்தேன், ஒன் அண்ட் ஒன்லி தலைவரை பார்த்தேன், ஒன் அண்ட் ஒன்லி ரஜினிகாந்தை பார்த்தேன் அப்படின்னு அதுல பாத்தீங்கன்னா கிரீடம் எல்லாம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவரை ஸ்கிரீன்ல பார்த்தா விசிலடிக்க தோணும் அப்படின்னு ஒரு மனுஷன் இருக்காருன்னா அது அவர் தான். அவரை நான் பார்த்துட்டேன். அது மட்டும் இல்லைங்க, ஒரு உண்மையை உண்மையா பேசக்கூடியவர் ஒருத்தர் இருக்காருன்னா அவரை நான் பார்த்துட்டேன். இப்படி பல கோணங்கள்ல தலைவரை தெரிக்க விட்டுருக்காருங்க. அந்த ட்விட்டை நான் நினைச்சிருக்கேன், நீங்க பார்த்திருக்கலாம். எப்பவும் தலைவரை கொண்டாடிட்டு இருக்க தலைவரின் சொந்தங்கள் இப்பவும் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது மட்டும் உண்மை. பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு அது பைத்தெரிச்சல், அவ்வளவுதான். முன்னாடி இவங்க சந்திச்சிருந்தாங்க. நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இவங்க யாரு அப்படின்றத கண்டிப்பா அடுத்த வீடியோல சொல்றேன் அப்படின்னு. இவங்க ஒரு ஆக்டர், அது மட்டும் இல்லைங்க, தயாரிப்பாளர் தேனப்பன் இருக்கார்ல, அவங்களுடைய மகள் அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ ஷூட்டிங் ஸ்பாட்ல, ஜெயிலர் ஷூட்டிங் ஸ்பாட்ல தலைவரை சந்திச்சிருக்காங்க. யாரா இருக்கட்டும், தலைவரை ஒரு தடவை நேர்ல பார்க்கணும், அவரை பக்கத்துல நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும் எல்லாருக்கும். அது நிறைவேறிட்டு இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கும் நிறைவேறணும்னா நீங்களும் தலைவரை சந்திக்கணும் சந்திக்கணும், தலைவரை பார்க்கணும், முடியும் முடியும் அப்படின்னு நினைச்சீங்களா கண்டிப்பா முடியும் அப்படின்றது மட்டும் என்னுடைய கருத்தா நான் பதிவு பண்றேன். ஏன்னா பாசிட்டிவா திங்க் பண்ணா கண்டிப்பா நடக்கும் அப்படின்றது தலைவரும் சொல்லியிருக்காரு. என்னைக்கா ஒரு நாள் நம்மளுடைய ஆசை நிறைவேறும் அப்படின்றது மட்டும் உண்மை. கண்டிப்பா நீங்க Jailer2 படத்துக்கு எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமாண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த ஒரு கமாண்டு நிறைய வைத்தறிச்சல் பிடிச்ச வேதாசலம் குரூப்புக்கு ஒரு பதிலடியா இருக்கணும். ஏன்னா அவங்க தான் என்ன சொல்றாங்கன்னா, தலைவருடைய படங்களுக்கு கூலியா இருக்கட்டும், Jailer2வா இருக்கட்டும், எதுக்குமே ஹைப் இல்லை அப்படின்னு கூவிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடியா இது அமையும் அப்படின்னு என்னுடைய கருத்தா இருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.